எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற கதை மகனின் உயிரை காக்க கெஞ்சிய அப்பா சிறுகதை. ஆஃபீஸ் மீட்டிங்கில் பிஸியாக இருந்தார் ராமநாதன். அந்த நேரத்தில் அவரது மொபைல் போன் ஒலித்தது. அவரது மனைவி சாரதாவின் அழைப்பை ஏற்க முடியாமல் தவித்தார். கூட்டத்தில் கவனம் செலுத்த முடியாமல் மறுபடியும் மனைவி அழைக்கவே கட் பண்ணார் ராமநாதன். ச்ச, வீட்டில் தான் தொந்தரவு தாங்க முடியலினா ஆஃபீஸில் கூடவா என நொந்து கொண்டார். கோடிக்கணக்கான ரூபாய்கள் புரளும் வர்த்தக சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி தான் ராமநாதன். அவருக்கு தொழில்தான் முக்கியம், மற்றவையெல்லாம் அப்புறம்தான். மறுபடியும் சாரதா அழைக்கவே எக்ஸ்கியூஸ் மீ என எழுந்து கொண்டார். போனை எடுத்து மனைவியை திட்டினால்தான் நிம்மதி என்ற நினைப்பில் மொபைல் போனை உயிர்ப்பித்தார். அந்த பக்கம் சாரதாவின் விசும்பல். அரவிந்தை காணோங்க என்றாள். அரவிந்த் அவர்களது ஆறு வயது பிள்ளை, இரண்டாவது வகுப்பு படிக்கிறான். காணோமா? ஆமாங்க, நான் அவனை ஸ்கூல்லேருந்து அழைச்சிட்டு வரப்போனேன், கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. என்ன காரியம் பண்ணியிருக்க? டிவி பார்க்காதேன்னு சொன்னா கேட்குறியா ஒன்னா? நான் இப்பவே வரேன் என்ற ராமநாதனின் உடம்பில் பதற்றம் தொற்றிக் கொன்றது. மீட்டிங்கை கேன்சல் செய்துவிட்டு அவசரமாக வெளியேறினார். ஒரே பிள்ளைதான் அரவிந்த். தவமாய் இருந்த பையன், சின்ன பையன். அவனுக்கு எதுவும் ஆகக்கூடாது, எனக்கு என் பிள்ளை பத்திரமாக கிடைக்கணும் என தன் குலதெய்வமான சோலையம்மனுக்கு பிள்ளை கிடைத்துவிட்டால் வைர கிரீடம் அணிவிப்பதாக மனதிலே வேண்டிக் கொண்டார். முதலில் அரவிந்த் படிக்கும் ஸ்கூலுக்கு போனார். சரியான தகவல் எதுவும் இல்லை. ராமநாதனுடைய தவிப்பு இன்னும் அதிகரித்தது. இத்தனை நாள் கட்டுப்பாட்டில் இருந்த பிபி மடமடவென எகிரிவிட்டது. காருக்குள் ஏசி இருந்தும் அவருக்கு வியர்த்து கொட்டியது. வீட்டினுள் நுழைந்ததும் சாரதாவுடைய அழுகைதான் கேட்டது. அரவிந்துடைய நண்பர்கள் வீட்டுக்கு ஃபோன் செய்தனர். யாருக்கும் எதுவும் தெரியாதுன்னு சொல்றாங்க. இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? நீ நேரத்துக்கு போயிருந்தினா இப்படி ஆயிருக்குமா? சாரதா கண்களை துடைத்து கொண்டு அவரை ஒரு மாதிரியாக பார்த்தாள். ராமநாதனுக்கு புரியவில்லை. இந்த பார்வைக்கு என்ன அர்த்தம்? ஏங்க, உங்களுக்கு வேற எந்த பொண்ணோடாவது தொடர்பு இருக்கா? ஏற்கனவே நெருப்பில் நின்றவன் போல் இருந்தது ராமநாதனுக்கு. அவளுடைய கேள்வி இன்னும் எரிச்சலூட்டியது. என்ன பேசுற? புல்ஷிட். அதற்குள் அவரது போன் ஒலித்தது. புதிய எண். எடுத்து பேசவும், உன்னோட மகன் என்கிட்ட பத்திரமா இருக்கான். நீங்க யாரு? அதெல்லாம் உனக்கு தேவையில்லை. உனக்கு தேவை உன் பையன். எனக்கு தேவை ஐந்து லட்சம் ரூபாய். நான் கொடுத்துட்றேன், நோ ப்ராப்ளம். என் பையன் எனக்கு பத்திரமா வேணும். அந்த பக்கத்திலிருந்து அரவிந்த் பேசினான். அப்பா, நான் நல்லா இருக்கேன். இந்த அங்கிள் எனக்கு சாக்லேட் எல்லாம் வாங்கி கொடுத்தாரு. இப்போ நான் டிவியில் போகோ சேனல் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது முடிஞ்சதும் வீட்டுக்கு வந்துடுவேன். ராமநாதன் கண்களில் கண்ணீர். உன் பையன் இதுவரை பத்திரமாகத்தான் இருக்கிறான். நீ போலீஸுக்கு போனா அவன் மேலே போயிடுவான்.
ஐயோ, அப்படியெல்லாம் எதுவும் செஞ்சுடாதே. நான் இப்பவே பணத்தை கொடுத்துடுறேன். எங்க வரணும்னு மட்டும் சொல்லு. கொஞ்சம் பொறுத்துரு, நான் மறுபடியும் கூப்பிடுறேன். அப்பதான் ராமநாதனுடைய முகத்தில் கொஞ்சம் தெம்பு வந்தது. திக்கி திணறி சாரதாவிடம் விஷயத்தை சொன்னார். அட பாவி, யாருங்க அது? அரவிந்தை கடத்தியது யாராக இருக்கும்? அவன் குரல் பரிச்சயமானதாக தெரிகிறதே, யார் அவன் என யோசித்தார் ராமநாதன். ச்ச, இந்த பிள்ளைய கடத்திட்டு வந்தா இது பாட்டுக்கு பயப்படாம டிவியை பார்த்துட்டு இஷ்டப்பட்டதெல்லாம் கேட்டு வாங்கி திங்கிதே என சலித்து கொண்டான் தாமோதரன். அவன் பணத்துடன் வந்தாலும் சரி, அவனுக்கு அவன் அவனுடைய பையன் பிணமாகத்தான் கிடைக்க வேண்டும் என்பதில் தாமோதரன் உறுதியாக இருந்தான். அப்பத்தான் ராமநாதனுக்கு உரைக்கும். தங்களுக்கு நெருக்கமானவர்களை இழக்கும் வலி அப்பொழுதுதான் புரியும். ஐந்து வருடங்களுக்கு முன் ராமநாதனிடம் டிரைவராக இருந்தவன் தாமோதரன். அந்த சமயம் அவனுடைய மூன்று வயது மகன் கௌதமிக்கு கடுமையான காய்ச்சல். எந்த சிகிச்சையும் பலனளிக்கவில்லை. தனியார் மருத்துவமனை ஒன்றில் அவசரமாக ஐந்தாயிரம் ரூபாய் பணம் கட்ட சொல்லியிருந்தார். எங்கெல்லாமோ கேட்டான், எதுவும் கிடைக்கவில்லை. உனக்கென்னப்பா, நீ கோடீஸ்வரன்கிட்ட டிரைவராய் இருக்க, அவரிடம் கேளேன் என்ற அறிவுரைதான் பல இடத்தில் கிடைத்தது. அப்படியே சரியென ராமநாதனிடம் கேட்டான். அட்வான்ஸ் எல்லாம் தர முடியாது, ஐம்பது நூறு வேண்டுமானால் உதவியாக தருகிறேன் என்றார் ராமநாதன். ஐயா, எங்களுக்கு இருக்கிறது ஒரே பிள்ளை, அவன்னா எங்களுக்கு உயிர். இப்போ உங்களை விட்டா எனக்கு வேற நாதி இல்லை. உங்களை கடவுளா நினைச்சு கேட்கிறேன், தயவு செஞ்சு இந்த உதவியை செய்யுங்க. காலம்பூரா நான் உங்க காலடியில் நாய் போல கிடக்கிறேன் என கெஞ்சோவென்று கெஞ்சினான். ஆனால் ராமநாதனின் மனம் இறங்கவில்லை. துவண்டு போன நிலையில் வீட்டுக்கு திரும்பினான் தாமோதரன். அங்கே கௌதமின் பிணம் தான் கிடத்தப்பட்டிருந்தது. மனைவியோ பைத்தியம் பிடித்த நிலைக்கு போய்விட்டாள். அவள் எதுவும் இதுவரை பேசவில்லை. அதற்கு பின் அவள் பேசவே இல்லை. அடிக்கடி வீட்டை விட்டு காணாமல் போய்விடுவாள். அப்படித்தான் ஒருமுறை காணாமல் போனவள் தண்டவாளத்தில் பிணமாக கிடைத்தாள். வாழ்க்கையிலிருந்து துரத்தும் துன்பத்திலிருந்து விடுதலையை தேடி காசிக்கு சென்றான் தாமோதரன். அங்கும் அவனுக்கு விடுதலை இல்லை. திரும்பி சென்னை வந்தான். பழி வாங்குவதில் இருக்கும் சுகத்தை அனுபவிக்க துடியாக துடித்தான். தன் குடும்பம் நிலை குலைந்ததைப் போல ராமநாதனுடைய குடும்பமும் அழிய வேண்டும் என்ற வெறியில் ஐந்து வருடங்களுக்கு பின் இப்பொழுதுதான் சென்னை வந்துவிட்டான். எனக்கு அவனை தெரியும் என்று துள்ளிய ராமநாதன், என்னிடம் டிரைவராக இருந்த தாமோதரன் தான் அவன். என்னால் அவன் குரலை மறக்க முடியாது என்றார். அப்போ போலீஸ்ல சொல்ல வேண்டியது தானே என்றாள் சாரதா. ராமநாதன் தலை குனிந்தார். நான் ஒரு முறை தப்பு செஞ்சிட்டேன், இன்னொரு முறை செய்ய மாட்டேன் என்று கூறினான். அவள் விளக்கம் கேட்டாள்.
இவன் சொல்லவும், ச்சே நீ எல்லாம் ஒரு மனுஷனா என்ற ஏளன பார்வை பார்த்தாள் ராமநாதனின் மனைவி. இரண்டாம் நாள், என்ன அங்கிள் என்னை பார்க்குறீங்க என்று அரவிந்த் கேட்டான். நீ என் பையன் மாதிரியே சிரிக்கிற நடக்கிற. அங்கிள், நானும் உங்க பையன்தான். ஆமா, நீயும் என்னை மாதிரி அவனை மாதிரி என்னை கிட்டிருந்து விட்டுட்டு போயிருவியாய். என்னை ஏன் அங்கிள் நீங்க கடத்திட்டு வந்தீங்க? தாமோதரனுக்கு திக்கென்றது. உனக்கு எப்படி தெரியும்? அதான் டிவியில எல்லாம் போடுறாங்களே என்றான். அரவிந்த், உனக்கு பிடிச்ச பொம்மைய யாராவது திருடிட்டா நீ என்ன செய்வ? அங்கிள், நான் அவங்கள மன்னிச்சிடுவேன். அது அவ்வளவு சுலபமா? இல்லை அங்கிள், மன்னிப்பது தான் பெரிய தண்டனைன்னு எங்க மிஸ் சொல்லி இருக்காங்க. தாமோதரனுக்கு கௌதமே வந்து பேசுவது போல் தோன்றியது. அவனுடைய கண்கள் பனித்தன. மொபைல் போன் ஒலிக்க அவசரமாக எடுத்தார் ராமநாதன். சொல்லுங்க, எங்கே வரணும்? நீ மட்டும் தனியா வா, சிந்தாரிப்பேட்டை மீன் மார்க்கெட்டுக்கு. மீன் வாங்குவதைப் போல் இயல்பாக இருக்கணும், ஜாக்கிரதை. கையில் சூட்கேஸுடன் மீன் மார்க்கெட்டுக்குள் நுழைந்தார் ராமநாதன். பின்னாலிருந்து யாரோ தொட திரும்பி பார்த்தார். அரவிந்த் ஆசையுடன் அவரை ஆறத் தழுவினான். தாமோதரனை தேடினான். அவன் சற்று தொலைவில் அவர்களையே பார்த்து கொண்டிருந்தான். அவனை நோக்கி சென்றார் ராமநாதன். அவர் பெட்டியை நீட்ட அவன் வாங்க மறுத்துவிட்டான். என் பையனுக்காக ஐம்பது லட்சம் ரூபாய் நீ கேட்டிருந்தாலும் நான் தந்திருப்பேன் என்றார். அஞ்சு பைசாவும் எனக்கு வேண்டாம். என் பிள்ளையை உன்னால் திருப்பி தர முடியுமா? ராமநாதன் தலை குனிந்தார். தாமோதரா, என்னை மன்னிச்சுடு, நான் ஒரு பாவி. உங்களை நான் மன்னிச்சிட்டேன், போங்க. பையன் கிடைத்த சந்தோஷத்தை விட அவன் மன்னித்ததுதான் அவருக்கு அதிகமாக வலித்தது. ஆனா அவன் என்னை மன்னிச்சிட்டான். ஆனால் என்னை என்னால் மன்னிக்க முடியுமா? நான் செய்த பாவத்தோட குற்ற உணர்ச்சியே எனக்கு பெரிய தண்டனையாக இருக்க போகுதே என்று எண்ணியபடியே சென்றார் ராமநாதன். அவரை நான் மன்னிச்சிட்டேன். இப்ப என் மனசு லேசாகி பஞ்சு மாதிரி இருப்பதை போல் உணர்கிறேன். நிம்மதியாக இருக்கு. ஆனா அரவிந்தை பிரியறது எவ்வளவு பெரிய தண்டனை. ஒரு பையனை இழந்த துயரமே இன்னும் மாறல. இனி இவனை எப்படி மறப்பேன் என்று நினைத்து கலங்கினான் தாமோதரன். அப்பாவின் கையை பிடித்து சென்றாலும் திரும்பி பார்த்து டாட்டா காட்டினான் அரவிந்த். தாமோதரனுக்கு நெஞ்சே வெடித்து விடும் போல் இருந்தது. உண்மைதான், மன்னிப்பை விட பெரிய தண்டனை வேற எதுவும் கிடையாது. நம்மில் பலர் நிறைய பேரை மன்னிக்க தவறிவிடுகிறோம். மன்னித்து விட்டால் நமக்கு மனசு லேசாகிவிடும். ஆனால் அவர்களுக்கு அதுவே பெரிய குற்ற உணர்ச்சியாக இருக்கும். எனவே மன்னிக்க கத்துக்க வேண்டும். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. Thank you.